Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna.
யானை.
Krishna Hare கஜவாகனம்.
யானை. நாராயணா நாராயணா
கிருஷ்ணா கமனீய கிருஷ்ணா காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா.
காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா.
கல்யாண கிருஷ்ணா கமனீய கிருஷ்ணா காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா.
காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்பீடா பாடுங்களா?
கிரிதாரி முராரி கோவர்தன கிரிதாரி முராரி கோபி மன சஞ்சாரி கோபி மன சஞ்சாரி கோவர்தன கிரிதாரி முராரி கோபி மன சஞ்சாரி பிருந்தாவன ஸ்ரீ துளசி மாலா பிருந்தாவன ஸ்ரீ துளசி மாலா பிருந்தாவன ஸ்ரீ துளசி மாலா பிருந்தாவன ஸ்ரீ துளசி மாலா பீதாம்பரதாரி முராரி பீதாம்பரதாரி முராரி கல்யாண கிருஷ்ணா ரமணீய கிருஷ்ணா காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா ரமணீய கிருஷ்ணா காளிய நர்த்தன ஸ்ரீ
நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா காளிய நர்த்தன ஸ்ரீ கிருஷ்ணா.
காளிய நர்த்தன ஸ்ரீ
வாரோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாரோ, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாரோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாரோ.
இங்கே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் இங்கே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஜல் ஜல் சலங்கை கட்டி ஜல் ஜல் சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ
எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ.
ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. தேவ ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா. தேவகி நந்தனா ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா. பூதன பஞ்சன பாப விநாசனா கேசவா ஹரே மாதவா. பூதன பாப விநாசன கேசவா ஹரே மாதவா. பாலனே ஆடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ, கோகுல பாலனே ஆடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ. சலங்கை கட்டி ஜல் ஜல் சலங்கை கட்டி ஜல் ஜல் சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. சர்வசுகந்த சுலேபிதலிங்கம், சர்வசுகந்த சுலேபிதலிங்கம்.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேல்முருகா மாப்பழனி வேல்முருகா வேல் வேல்.
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.
வேல்முருகா மாப்பழனி வேல்முருகா வேல் வேல்.
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.
மால்மருகா பார்க்கடலில் மால்மருகா வேல் வேல்.
மால் முருகா பார்க்கடலில் வேல் முருகா வேல் வேல்.
மால்மருகா பார்க்கடலில் மால்மருகா வேல் வேல்.
மால் முருகா பார்க்கடலில் மால் முருகா வேல் வேல்.
அரோகரா அரகரா.
ஹரஹரா.
அரோகரா.
அரஹரா.
சுப்பிரமணிய ஆறுமுகா சிவகுருநாதா.
சுப்பிரமணிய ஆறுமுகா சிவகுருநாதா.
சுப்பிரமணிய ஆறுமுகா சிவகுருநாதா.
சுப்பிரமணிய ஆறுமுகா சிவகுருநாதா.
கந்தனே செந்தில் வேலனே குகா வள்ளி மணாளா.
கந்தனே
செந்தில் வேலனே குகா வள்ளி மணாளா. அரோகரா அரகரா அரோகரா.
அரோகரா.
சண்முகநாதனே சிங்காரவேலனே சிவனின் குமாரா. சண்முகநாதனே சிங்காரவேலனே சிவனின் குமாரா. சண்முகநாத அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வள்ளி மணவாளனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் மருகனுக்கு, ரத்னசபை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
Govinda Salagrama Hara Govinda Sahasranama Govinda Lakshmi Vallabha Govinda Lakshmanagraja Govinda Krida Govinda Ramanujadhara Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கு பெஞ்சன்னலோடு கயலுக பூங்குழவை போதில் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நிறைந்து ஆசீர்வாதம் நிறைந்து.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாயிரம்
வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, சுடராயும் பல்லாண்டு.
ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம்.
பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம். அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனே,
கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனையே,
கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனை,
கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனையே
நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க மகாராஜ் கி ஜெய். பூஜை செய்வோம் நாங்கள்,
அனுதினம் பூஜை செய்வோம்.
எங்களுக்கு அருள் புரி குருபரனே,
எங்களுக்கு அருள் புரி குருபரனே, பச்சைமயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணியனே வா.
பரவசம் மிக அடைந்தோம், பக்தர்களை காத்திடவா.
முருகா முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றூர் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பாலோன் மருகனுக்கு, பழமுதிர் சோலை கத்தனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. ஓகே, நீங்க பாட ஆரம்பிங்க. வா வா வா, நடுவுல போகாதீங்க. நடுவுல போக கூடாது ஆடும்போது.
ஜென்ஸ் ஆட்டுமே.
அண்ணா அண்ணா
Dance இல்லாம நல்லா இருக்காது. போ ஆடுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க ஆடுங்க.
வாங்க வாங்க.
இதெல்லாம் இதுல வருமா?
ஆமா ஆமா, ஆ ஓகே ஓகே, ஆடுங்க. ஆ பாடுங்க.
கல்யாண கிருஷ்ணா,
தாளத்தை தாளத்தை கொடுங்க, தாளத்தை கொடுங்க.
கிருஷ்ணா கல்யாண கிருஷ்ணா. லேடிஸ் மட்டும் நல்ல பாட்டு பாட்டு.
பாத்தீங்களா, ஜென்ஸுக்கு பாட்டு நல்லா இருக்கா, லேடிஸ்க்கு நல்லா இருக்கா?
ஒரு பாட்டு.
இல்ல இல்ல, ஆடும் போதே சொன்னாங்க எங்களுக்கு ரொம்ப சுமாரா இருக்கு பாட்டு, எங்களுக்கு ரொம்ப சுமாரா இருக்கு.
நீங்க மட்டும் ஃபாஸ்ட் ஆடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.